கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைவன் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால் அன்பின் ஸ்தோத்திரங்கள் வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான பரிசுத்த ஓய்வு நாள் காலை வேளையில் ஆண்டவர் உங்களுக்காக வைத்துள்ள வாக்குத்தத்தமான வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்கிறார். அல்லேலூயா. நீங்கள் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பலப்படுத்தும்படியாக ஆண்டவர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன்னுடைய நம்பிக்கை உன்னுடைய விசுவாசம் வீணாக போகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நெடுநாட்களாய் நான் ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், நெடுநாட்களாய் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், இந்த காரியத்தில் எனக்கு முடிவு எட்டவில்லையே, இந்த காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கவில்லையே என்று, இந்த காரியத்தில் ஒரு அதிசயம் நடக்கவில்லையே என்று நீங்கள் ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் அல்லது நீங்கள் சோர்ந்து போயிருப்பீர்கள், ஆண்டவர் ஆண்டவர் உங்களை பலப்படுத்தும்படியாக இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் உள்ளவராய் நீங்கள் எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த நாளில நீங்கள் விசுவாசத்தில் சோர்ந்து போவதெல்லாம் இருங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாள் பரிசுத்த ஓய்வு நாளாக இருக்கிறபடியினாலே நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக இருந்தால் மாத்திரம் போதாது, ஆண்டவருடைய சமூகத்தை நாடி தேடி செல்கிறவர்களாக இருங்கள். ஆலயத்திற்கு போகிறவர்களாக இருங்கள். ஆலயத்திற்கு போகிற போது நிச்சயமாகவே ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். வேதத்தில் பார்க்கும்போது அன்னாள் ஆண்டவருடைய ஆலயத்திலே சென்று அழுது செபித்தார். அவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் நிந்தனையை மாற்றினார், அவருடைய அவமானத்தை மாற்றினார். பிள்ளை இல்லையே என்று அவமானத்தோடு இருந்த அந்த அன்னாளுடைய கண்ணீரை துடைத்து ஆண்டவர் அவர் பெரிய அற்புதத்தை செய்து அவருடைய அ- அவமானத்தை நிந்தனையை மாற்றி அவளை சந்தோஷப்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு தலை நிமிர செய்ததை நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே நீங்கள் கூட ஆலயத்திற்கு போங்கள். ஆலயத்தில் போய் ஆண்டவருடைய சமூகத்தை நாடி ஆண்டவரை துதித்து ஜெபித்து ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கு ஆண்டவர் ஒரு முடிவை கொடுக்க, நீங்கள் எதிர்பார்க்கிற முடிவை, நீங்கள் எதிர்பார்க்கிற அற்புதத்தை அதிசயத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்களுடைய நம்பிக்கை வீணாக போகாது. கர்த்தர் பெரிய அற்புதங்களை அதிசயங்களுடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராக இருக்கிறார். God bless you. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.